மூட்டு வலியா? இதோ ஒற்றை சுடு செங்கலில் ஓடிவிடும் வலிகள். ஒரு ரூபாய் கூட தேவையில்லை. தற்போதெல்லாம் முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, மூட்டு வலி வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் வீட்டில் இருக்கும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கெல்லாம் மூட்டு வலிதான் அதிகபட்சமாக உள்ளது. அது காலில் நீர் கோர்த்து கொள்வதால் தான் ஏற்படுகிறது. காலில் நீர் கோர்த்து கொள்வதால் சரியாக நடக்க முடியாது. மேலும் என்ன உணவருந்தினாலும் காலில் வலி ஏற்படும். அதாவது அதிகமான உணவுப் பொருட்களை உட்கொண்டாலும் அசைவ உணவு சாப்பிட்டாலும் காலில் வலி ஏற்பட ஆரம்பித்துவிடும். இதை இனிமேலும் எங்காவது வெளியில் செல்ல வேண்டும் என்று நினைத்தால் கூட கால்வலியால் வெளியில் செல்ல வீட்டில் உள்ள வேலைகளை கூட நம்மால் பார்க்க முடியாது. சிலர் இந்த கால்வலிக்காகவே மாத்திரைகளை அதிகம் உட்கொண்டு கிட்னி வரை பாதிப்பு ஏற்பட்டிருப்பது கூட உண்டு. கால் வலிக்காக வலி மாத்திரை வாங்கி வலியை நிறுத்துவதற்காக மாத்திரையை உட்கொள்வதால் இந்த பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. மேலும் ஒரு இடத்தில் போய் பார்த்தாலும் ஒரு வாரத்திற்கு சரியாக இருக்கும், மீண்டும் மறுவாரத்தில் வலி ஏற்பட தொடங்கிவிடும். இதற்கு முழுமையான தீர்வு என்னவென்றால் இந்த செங்கல் வைத்தியம். இதற்கு முழுமையான தீர்வு என்னவென்றால் இந்த செங்கலை வைத்துதான் வைத்தியம் பார்ப்பது. இந்த செங்கல் வைத்தியத்தை சமூக வலைதளத்தில் ஒரு பெண் எப்படி ஒத்தடம் கொடுக்க வேண்டும், எப்படி வழிகளை சரியாக கையாள வேண்டும் என்று வீடியோ பதிவிட்டு வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஒரு முழு செங்கலை எடுத்து அதை விறகடுப்பில் நன்றாக தீ எரியும் பொழுது அந்த செங்கலை நெருப்பில் போட வேண்டும். கங்கு வரும் அளவுக்கு சூடு செய்ய வேண்டும். பிறகு எருக்கஞ்செடியில் உள்ள எருக்க இலைகளை ஒரு ஐந்து இலைகளாவது பறிக்க வேண்டும். பறிக்கும் பொழுது பால் வரும் இலைகளாக இருக்க வேண்டும். இலையை பறித்தவுடன் கழுவக்கூடாது. பிறகு அடுப்பிலிருந்து செங்கலை எடுத்து தண்ணீர் தெளிக்கும் போது ஆவி வர வேண்டுமா. தற்போது அந்த இலைகளில் செங்கல் மேல் வைத்து கால் பாதங்களை செங்கலில் காமிக்க வேண்டும். இது வெறும் கால்வலி, குதிப்பாதம் எதுவாக இருந்தாலும் சரியாகிவிடுமா. மேலும் அந்த இலைகளை எடுத்து மூட்டு வலி இருக்கும் இடத்தில் ஒத்தடம் கொடுக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து ஒரு வாரம் செய்தாலே வலிகள் குறைவதை நீங்கள் காணலாம். மேலும் நீர்வற்றி கால்கள் நன்றாக நடக்கும் அளவுக்கு வந்துவிடும். மூட்டு வலி உள்ள பெண்கள் ஆங்காங்கே பணத்தை கொடுத்து மருத்துவ செலவு செய்தும் வலிகள் சரியாகவில்லை எனில் இதை ஒரு முறை முயற்சித்து பாருங்கள். இதற்கு அதிக பணம் செலுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. எருக்கஞ்செடி என்பது சாதாரணமாக கிடைக்கக்கூடியதால் இதை முயற்சி செய்து பாருங்கள்.
ஒரு அருமையான பதிவு தாங்க, மிஸ் பண்ணிடாம ஃபுல்லாக பாருங்கள். இந்த கால்களில் நீர் இருக்கவங்களுக்கு வீட்டில் இருந்து அந்த நீரை குறைக்கிறது எப்படி, அந்த வலியை போக்குறது எப்படி அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ரொம்பவே பழமையான மெத்தடுங்க. ஸோ அந்த செங்கக்கல்லை நல்லா எரியிற தணலில் போட்டு நல்லா கங்கு பொறுக்கிற அளவுக்கு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அப்புறம் எருக்கெல்லாம் இலை, எருக்கை இலையை வந்து நல்லா பால் இருக்கிற இலையா நல்லா பார்த்து எடுத்து அதை கழுவெல்லாம் கூடாது, அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டு வாங்க. ஸோ அந்த பூக்களை வச்சு இன்னொரு ஒரு வீடியோ போடுறோம். இப்போ கங்கு நல்லா சுற்றுச்சுங்க. இதை எடுத்து நல்லா கங்கு வந்து ஆவி வரணும் தண்ணி தெளிச்ச உடனே. அப்போ அந்த எருக்கை இலையை வச்சு நீங்கள் அப்படியே நீர் நிறைந்த கால்கள், அந்த மூட்டு வலி, கால் வலி, வெரிகோஃபைன் இருக்கு எல்லாருக்குமே இப்படி நீங்கள் வந்து ஆவி தணல் வர்ற அளவுக்கு நீங்கள் பொறுக்க பொறுக்க வச்சு ஒத்தரம் கொடுத்தீங்கன்னா அப்படி கால் வலி கேட்குங்க. அந்த நீரும் குறையுங்க. பாருங்களேன், கால் எவ்வளோ செவந்துருச்சு, அந்த அளவுக்கு அந்த நீர் வெளியேறிடும். கால் வலியிலேருந்து விடுபடலாம். இது நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூபை சப்ஸ்கிரைப்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.